வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான ஒரு 2-3 டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். கோயம்புத்தூர்ல அண்ணாமலை போட்டியிடுறாரு அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வந்த உடனேயே திமுகவுடைய ஆதரவாளர்கள் எல்லாமே என்ன பண்ணிட்டாங்கன்னா கோயம்புத்தூருக்கு போயிட்டாங்க. கோயம்புத்தூருக்கு போய் அண்ணாமலைக்கு எதிராக கேம்பெயின் பண்றதுல இப்போ வந்து இறங்கிட்டாங்க. செந்தில்வேல் இருக்கார் பார்த்தீங்களா, சீப்பு செந்தில், அவர் வந்து கோயம்புத்தூர்ல போய் கேம்பெயின் வந்து பண்ணாரு. திருமுருகன் காந்தி இருக்காருல்ல, மே 17 அப்படிங்கிற இயக்கத்துடைய ஓனர்னு நினைக்கிறேன். திருமுருகன் காந்தி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா நேற்று கோயம்புத்தூருக்கு வந்து போயிருக்காரு. அப்போ ஒரு வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாக வந்து ஷேர் ஆகுது. காவல்துறையினரை பார்த்து திருமுருகன் காந்தி அவர்கள் சில கேள்விகள் கேட்கக்கூடிய ஒரு வீடியோ வைரலாக ஷேர் ஆகுது. அதில் அவர் வந்து என்ன பேசுறாரு அப்படின்னா, நீ யாருக்கு வந்து வேலை வந்து பார்க்குற, அண்ணாமலை உங்களுக்கு வந்து சம்பளம் தராரா அப்படின்னு சொல்லிட்டு திருமுருகன் காந்தி அவர்கள் காவல்துறையை பார்த்து, காவல்துறை ஒரு போலீஸ் ஆஃபீஸரை பார்த்து கேள்வி வந்து எழுப்புறாரு, ஒரு போலீஸை பார்த்து கேள்வி எழுப்புறாரு. நீ யாருக்கு வேலை பார்க்குற, நீ எப்படி வந்து காவல்துறையை ஒருமையில வந்து திருமுருகன் காந்தி அவர்கள் வந்து பேசலாம், திருமுருகன் காந்தி அவர்கள் ஏதாவது ஒரு பொறுப்புல வந்து இருக்காரா, அரசு அதிகாரியாக இருக்காரா, அரசுல ஏதாவது பொறுப்புல இருக்காரா, அப்படி இல்லாம எப்படி வந்து ஒரு காவல்துறையை ஒருமையில வந்து திருமுருகன் காந்தி அவர்கள் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளத்துல நிறைய கேள்விகளும் பகிரப்படுது. ஸோ இது வந்து ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர்ல மிக கடுமையான ஒரு கேம்பெயினை வந்து அண்ணாமலை வந்து மேற்கொண்டு இருக்காரு. அண்ணாமலையை ஓவர்டேக் பண்ற மாதிரி தன்னார்வலர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க அண்ணாமலைக்கு ஆதரவாக இப்போ வந்து பிரச்சாரத்தை வந்து மேற்கொண்டு இருக்காங்க. நார்மலா இப்போ வந்து கேம்பெயின் பண்றது அடிக்கிற வெயிலில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ காசு கொடுத்தாலும் சின்சியராக வந்து யாருமே போய் வந்து வீடு வீடாக போய் நோட்டீஸ் கொடுக்கறது இதெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஒரு பேருக்கு ஒரு 10 வீடு ஒரு 50 வீடு போவாங்க, அடுத்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பாங்க, அதுக்கப்புறம் போவாங்க. இதை தான் நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா அடிக்கிற வெயில், காசுக்காக ஒரு நாளைக்கு இவ்வளோ சம்பளம் அப்படின்னு சொல்லிட்டு காசுக்கு வேலை பார்க்கக்கூடியவர்கள் கூட இப்படி தான் வந்து நடந்துக்கிறாங்க. இதை நம்ம பார்க்குறோம். ஆனால் கோயம்புத்தூரில் வந்து அப்படியே நிலைமை தலைகீழாக இருக்குது. கிட்டத்தட்ட 10,000க்கும் அதிகமான வாலண்டியர்ஸு தன்னிச்சையாக காசு பணம் எதையுமே எதிர்பார்க்காம அண்ணாமலை ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒன்றை மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டு அவங்க வந்து வீடு வீடாக போய் பிரச்சாரம் வந்து பண்ணுறாங்க. அதில் ஒரு கிராமத்தில் வந்து ஒருத்தங்க பிரச்சாரம் பண்ணியிருக்கிறது ரொம்ப ஒரு ட்ரெண்டிங்காக அந்த வீடியோ வந்து ஷேர் ஆகுது. இந்த இவிஎம் மெஷின் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இவிஎம் மெஷினுடைய ஒரு மாடலை வந்து கையில் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. மாதிரியை எடுத்துகிட்டு வந்து 1ஆம் நம்பர் தானே அண்ணாமலை அவர்கள், தாமரை சின்னம். ஸோ அந்த இவிஎம் மாதிரியில் 1 அண்ணாமலை, கே அண்ணாமலை, தாமரை சின்னம், இந்த ஓட்டு போடக்கூடிய பட்டன் வந்து இருக்கு. பாட்டிக்கிட்ட கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய வயதானவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த இவிஎம் மிஷின் மாதிரியை வந்து கொண்டு போயிட்டு 1ஆம் நம்பர் பட்டனு, தாமரை சின்னம், அண்ணாமலை பேரு அப்படிங்கிறத அவங்க கிட்ட காட்டி வாக்கு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாக வந்து ஷேர் ஆகுதுங்க. ஓகே, என்னைய பொறுத்த வரைக்கும் சில பேர்லாம் எலெக்ஷனில் வந்து தோல்வி அடைஞ்சாங்க அப்படின்னா அது அவங்களுடைய தோல்வியாக பார்க்க முடியாது, அது மக்களுடைய தோல்வியாக நம்ம வந்து பார்க்கணும். உதாரணத்துக்கு காமராஜர் அவர்களை நம்ம தமிழகத்துக்கு எவ்வளவு அணைகள் கட்டினது, அதிக அணைகள் கட்டினது காமராஜர் அவர்கள் தான். காமராஜர் அவர்களே எலெக்ஷனில் வந்து தோல்வி அடைஞ்சார். நம்ம வந்து மறக்க முடியாது, எலெக்ஷனில் தோல்வி அடைஞ்சார். இப்போ வந்து நம்ம நிச்சயமாக சொல்ல முடியும், காமராஜர் அவர்களுடைய தோல்வி அவருடைய தோல்வி கிடையாதுங்க, அது மக்களுடைய தோல்வி அப்படிங்கிறத நம்மளால உறுதியாக சொல்ல முடியும். அப்படிதான் நான் வந்து அண்ணாமலையும் பார்க்குறேன். கோயம்புத்தூரில் அண்ணாமலை ஜெயிக்கிறாரு அப்படின்னா அது மக்களுடைய வெற்றியாக நான் பார்க்குறேன். ஒருவேளை அண்ணாமலை தோக்குறாரு அப்படின்னா அது பொதுமக்களுடைய தோல்வியாக என்னால் நிச்சயமாக வந்து சொல்ல முடியும். அண்ணாமலை கோயம்புத்தூருடைய எம்பியாக வந்தால் மட்டும்தான் மத்திய அரசாங்கத்துடைய திட்டங்கள் அனைத்துமே கோயம்புத்தூருக்கு வருவதற்கு அதிக பாசிபிலிட்டி இருக்குது. ஏன்னா சின்ன குழந்தை கூட தெரியும், மூன்றாவது முறையாக modi அவர்களுடைய ஆட்சி, பாஜகவுடைய ஆட்சி தான் சென்டரில் வந்து அமைய போகுது. அப்போ திமுக மத்தியில் திமுகவுடைய ஆட்சி, இந்தி கூட்டணியுடைய ஆட்சி வரப்போகிறது கிடையாது. அதிமுக அந்த காம்படிஷனில் இல்லை. அப்படி இருக்கும்போது பாஜகவுடைய வேட்பாளரை ஆதரிக்கிறது தான் பொதுமக்களுடைய ஒரு புத்தி கூர்மையான ஒரு விஷயமா இருக்கும் அப்படிங்கிறத என்னால் உறுதியாக சொல்ல முடியுங்க. பார்க்கலாம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போது எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ இதெல்லாம் வந்து ஒவ்வொரு கட்சிகளாக வந்து அறிவிச்சுக்கிருக்காங்க. இப்போ கர்நாடகாவுடைய சித்தராமையா இருக்கார் பார்த்தீங்களா, கர்நாடகா முதலமைச்சர், அவர் சொன்னது இப்போ தமிழகத்தில் திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு ஒரு பெரிய ஒரு சிக்கலை வந்து ஏற்படுத்தியிருக்கு. என்ன சொல்லியிருக்காரு சித்தராமையா அப்படின்னா, மத்தியில் காங்கிரஸுடைய ஆட்சி அமைஞ்சிச்சுன்னா மேகதாதுல அணை கட்டப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சித்தராமையா உறுதியாக தெரிவிச்சிருக்காரு. எப்படி மத்தியில காங்கிரசுடைய ஆட்சி அமைஞ்சிச்சுன்னா மேகதாதுல அணை கட்டப்படும் அப்படின்னு கர்நாடகாவுடைய முதலமைச்சர் இப்போ வந்து சொல்லியிருக்காரு. இது வந்து இப்போ தமிழகத்தில் திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு பெரிய சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. பாஜகலாம் என்ன கேள்வி எழுப்புறாங்க, அதிமுகலாம் என்ன கேள்வி எழுப்புறாங்கன்னா, திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் ஆட்சி வந்துச்சுன்னா தமிழகத்துக்கு எதிரான ஒரு நடவடிக்கை வந்து எடுக்க போறேன்னு வந்து சொல்றாங்க. மேகதாதுல அணை கட்ட போறோம், அது கண்டிப்பா கட்டுவோம் அப்படின்னு வந்து சொல்றாங்களே, கர்நாடகா சிஎம் சொல்றாரு, இதுக்கு உங்களுடைய பதில் என்ன, தமிழக காங்கிரஸ் உடைய பதில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகள் சமூக வலைதளத்தில் அதிகமாக வந்து கேட்கப்படுது. ஸோ இந்த ரெண்டு டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த மேகதாது விஷயத்துல பாஜக அரசாங்கம், கர்நாடகாவில் பாஜகவுடைய மாநில அரசாங்கம் இருக்கும் போதும் மத்திய அரசாங்கம் திட்டவட்டமாக தமிழகத்துடைய அனுமதி இல்லாமல் ஒரு செங்கலை கூட வந்து வைக்க முடியாது, தமிழகத்துடைய அனுமதி இல்லாமல் மேகதாதுல அணை கட்ட முடியாது அப்படின்னு திட்டவட்டமாக சொன்னாங்க. கர்நாடகாவில் பாஜக ஆட்சி இருக்கும்போதே இதை வந்து ஸ்ட்ராங்காக தெளிவுபடுத்தியிருந்தாங்க மத்திய அரசாங்கம். இப்போ வந்து சித்தராமையா இப்படி சொல்றாரு, காங்கிரஸ் வந்துச்சுன்னா நாங்கள் வந்து கண்டிப்பாக அணையை வந்து கட்டிடுவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஒரு விஷயம் தெரியுது, என்ன அப்படின்னா, மத்தியில் பாஜகவுடைய ஆட்சி இருக்கிற வரைக்கும் மேகதாதுல அவங்க அணை கட்ட வந்து விட மாட்டாங்க. காங்கிரஸ் ஆட்சி வந்தாதான் மேகதாதுல அணை கட்ட விடுவாங்க அப்படிங்கிறதான் சித்தராமையா அவர்களுடைய பேச்சுக்கான மறைமுக அர்த்தம். ஓகே, இந்த ரெண்டு டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.